தர்பீஸ் பழத்தோலில் கூட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. தர்பீஸ் பழத்தோலை பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் அடுப்பில் வச்சு வேக வைக்கலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் கொஞ்சோண்டு எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அடுப்பை பற்ற வச்சு கடாயில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கல்லுப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிடலாம். தேங்காய், பச்சை மிளகா, சீரகத்தை அரைச்ச மசாலா போட்டு நல்லா கலக்கிக்கலாம். கரண்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு தாளித்து எடுத்து அதில் ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி எடுத்துட்டா பச்சடி ரெடி. சூப்பராக இருக்கும். பச்சடி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கூட சாதத்தோட தோசையோட வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.